தெய்வத்தோட உருவ சிலை வடிச்சிருக்கோம்ல, இந்தந்த தெய்வம் இப்படிதான் இருக்கும்னு அந்த காலத்திலேயே நம்ம முன்னோர்கள் உருவம் வடிச்சு வச்சிருக்காங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
சோ அதுக்கான காரணம் என்னவா இருக்கும் சுவாமி?
இதுதாம்மா ஒரு அற்புதம் இந்து மதத்தில். இந்து மதத்தினுடைய செயல்பாட்டில் இது ஒரு அற்புதமான செயல். தெய்வ சிலைங்க வச்சு வச்சுக்கிறாங்கள கோயிலில். சில முட்டாள்கள் பேசுவான், இத்தனை சிலைங்களை வச்சுன்னுக்கிறிய, இப்படியெல்லாம் சாமி கும்பிட்றிய, சாமி இத்தனையாக இருக்கும், எங்களுக்கெல்லாம் ஒன்றே வந்தானுக்குதுன்ட்டு. ஆனால் இந்து மதத்தில் அறிவுபூர்வமாக வடித்து வச்சுக்கிறான். ஏன் தெரியுமா? அங்கே எந்த கடவுள் சிலையும் இல்லை, உன் சிலையும் என் சிலையும் தான் வச்சுக்கிறான். மனிதனுடைய குணத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு இடத்துல போனால் ஈட்டி வச்சு நிற்குது, இங்கே எத்தனை பேர் கத்தி எடுத்துன்னு தெரிஞ்சுங்கிறான். ஒரு இடத்துல போனால் ஒருத்தன் சாந்தமானாங்கிறான், ஒரு இடத்துல கோயிலில் சாந்தமானா. மனித சிலையை தான் கோயிலில் வச்சுக்கிறத தவிர அதுக்குன்னு தெய்வ சிலைன்னு ஒன்று கிடையாது. ஒன்று கத்தி வச்சுன்னு இருக்கோம், ஒன்று கும்பிட்டுன்னு இருக்கோம், ஒன்று ஆசீர்வாதம் பண்ணோம். இதெல்லாம் மனிதன் பண்ணுற செயல் தான் அங்கே தவிர அங்கே கடவுள் சிலைன்னு ஒன்று கிடையாது. கடவுள் என்கிட்ட ஒருத்தர் வந்தார் சவுத்து காலனிலேருந்து, சாமி நான் சவுத்து காலனியில் கோயில் கட்டியிருக்கிறேன் சாமி அப்படின்னாரு. நான் பேசுறது நாத்திகம் மாதிரி இருக்கும். நாத்திகம் கிடையாது, நான் ஆத்திகம். நாத்திகம் கிடையாது, நான் கடவுள் மறுப்பாளன் கிடையாது. கடவுள் இல்லைன்றவன் இல்லை, கடவுள் இல்லைன்றவன் நான் ஒரு முட்டாளுன்னு சொல்லுவேன். ஏன்னா கடவுள் அவனுக்குள்ள அவனே இருக்க மாட்டான். கடவுள் அவனுக்குள்ள மனிதனுக்குள்ள இருக்கிற வரைக்கும் தான் மனிதனுடைய இயக்கம். கடவுள் அவனை விட்டு வெளியே போன போயிடும் இல்லையா? அதனால நான் கடவுள் மறுப்பாளன் இல்லை, ஆனால் சில சீர்திருத்தங்களை சொல்லின்னுக்கிறேன் நான். அவன் உடனே வந்தான், சாமி நான் ஒரு அம்மன் கோயில் கட்டியிருக்கிறேன் சாமி. நான் நீ எதுக்கு வந்த? என்கிட்ட உபதேசம் வாங்க வந்தியா, பேச வந்தியா? அது வரைக்கும் பேசு. நீ கோயில் கட்டின எனக்குன்னா, கோபுரம் கட்டின எனக்குன்னா, கோயில் கட்டினேன்னா. நான் சொன்னேன், நீ ஏப்பா செய்த சிலைன்னா? இல்லை சாமி மாலிபுரத்தில் வாங்கினா. மாலிபுரத்தில் உளி வச்சு அடிச்சா இல்லை கண்ணெல்லாம் திறக்கிறதுக்கு கடவுள் கண்ணில் உளி வச்சு அடிக்க முடியுமாப்பான்னு? முடியுமா? முடியாது. அப்போ அது கடவுள் கிடையாது, மனிதனுடைய தோற்றத்தை சித்தரிச்சு வச்சிருக்கிறான். நீ திருந்து நீட்டு. அது தெரியாம நீ வந்து கண்டபடி முட்டாளா போய் நின்றீன்னா பயணத்து போவோம். அது அடுத்தவன் குறை சொல்ற மாதிரி தான் இருக்கும். அதனால கடவுள் என்ற பொருளை எவனும் தொடவே முடியாது. ஆனா அது எல்லாருக்கிட்டும் இருக்குது, அது அதை யாரும் தொட முடியாது இல்லையா? அப்படிப்பட்ட அது பேரருள். அது அந்த அதனுடைய அருள் இல்லைன்னா உலகம்னு ஒண்ணு இல்லை, உயிரினங்கள்னு ஒண்ணு இல்லை. அப்படிப்பட்ட பொருள் அதை யாரும் தொட முடியாது, யாரும் பார்க்க முடியாது. அதை பார்க்கணும்னா அவன் அதுவாயிடணும். அவனால மட்டும்தான் அதை பார்க்க முடியும், மற்றவனாலாம் பார்க்க முடியாது. அதுவா அவன் எப்படி ஆவான்னா ஆசை அத்து போனவன் தான் அதுவாகும். அப்ப உலக வாழ்க்கையை பத்தி எந்த ஞானியாவது பணக்காரனா இருந்துக்கிறான்னா பார்த்துக்கிறியா நீ? எல்லாம் ஒரு படி சோத்துக்கு லாட்ரி அடிச்சவன் தான் ஞானி எல்லாம். ஆனா இப்போ ஞானி எல்லாம் வந்து ஏரோப்ளேன்ல தான் சுத்தி பிரச்சாரமே நடக்குது. ஏன்னா இவன் ஞானி கிடையாது, அஞ்ஞானி. போதனை பண்ணிங்கிறான். அவன் ஞானி. இந்த உலக விஷயத்தையே அவன் எடுக்கல, எந்த பொன் பொருள் எந்த இதையும் எடுக்கல. ரமணருக்கு கோமணம் கீஞ்சி போச்சு. அவர் கட்டிங்கிறத கோமணம், அந்த கோமணம் கீஞ்சி போச்சு. எவங்கிட்டனா ஒரு ரெண்டு கோமணம் வாங்கியாங்கன்னா ஒரு ஒரு மூட்டை எடுத்து போட்டுருவானுங்க. அவருடைய நிலைப்பாடு இதுதான் மகான்ன்றது. கத்தாழை முள்ளுல அதை எடுத்து தட்டி அதில் இருக்கிற அந்த பச்சையெல்லாம் எடுத்துட்டு அதை எடுத்து கோமணமாக கட்டின்னு தெரிகிறார். எவ்வளோ பெரிய உத்தம மகான்கள் எவனால இருக்க முடியும்? அவன் தான் மகான், அவன் தான் கடவுளோட இருக்கிறவன். நம்மெல்லாம் இந்த உலகத்தோட நாய் பை கொடுத்தான் சுத்தின்னு போவோம்.
சரி சரி.
அதனால மகான்கள் என்று தனித்தவங்கம்மா. அவங்க ஒரு பிராமணன் பிச்சை எடுத்து போய் சோறு துண்ணுன்னு வரான். அப்படி ஞானம் என்ன அதுதான். அதனால எனக்கு ஒரு அம்மா ஃபோன் பண்றாங்க, உலகத்துல எல்லாரும் ஆன்மீகவாதின்னு சொல்லிக்கிறாங்க சாமி, விவேகானந்தருக்கு அடுத்தபடி நீங்க தான் அந்த புரட்சி பண்றீங்க, நீங்க ஆன்மீகம் பேசல புரட்சி பண்றீங்கன்னாங்க.
ம் ம். ம். சிறப்பு. ம்.
ஏன் புரட்சி பண்றேன்னு சொன்னாங்க அப்படின்னா, என்னுடைய பேச்சு பார்த்தா நாத்திகம் மாறி தெரியும். ஆனால் நாத்திகம் இல்லை, நான் ஆத்திகனும் இல்லை, நான் நான் நாத்திகனும் இல்லை, ஆத்திகனும் இல்லை, நான் மனுஷன். மனுஷனை பத்தி பேசுங்கிறேன், மதத்தை பத்தி பேசல. இதுதாம்மா வாழ்க்கைக்கு முக்கியம். அதை உணர்ந்து நடந்தீங்கன்னா எல்லாரும் நல்லாக்கலாம், சந்தோஷமாகலாம். வாழும்போது மக்களுக்கு என்ன பண்ண முடியும் அந்த வாழ்க்கையை தேர்ந்தெடுத்து செயல்படுங்க அவங்கவுங்க தகுதிக்கு ஏற்ற மாதிரி.
ம் ம்.
அதை விட்டு போட்டு செத்து போன பிறகு சோத்துல வச்சு சாமி சாமி சாமின்னா ஒன்றும் வராது. நீ சாப்பிடதான் உதவும்.
சுவாமி, ஒவ்வொரு மனுஷனும் வந்து ஒரு ஒழுக்கமான உயர்ந்த வாழ்க்கை வாழணுங்கிறது நம்ம எல்லாரும் நினைப்போம். ஸோ அதுக்காக வந்து ஆன்மீகம் வந்து ஆன்மீகமும் கடவுள் வழிபாடும் இந்த மத கோட்பாடுகளும் அதுக்கு நம்ம துணை புரியுமா?
மத கோட்பாடுகள் துணை புரியும் அந்தந்த மதத்துக்கு.
ம். ம்.
இப்போ இந்து மதம் அப்படின்னா அது ஒரு அமைப்பு.
ம். ஆமா.
அந்த இந்து மதத்துக்குள்ளே நீ எப்படி சாமி கும்பிடணும், எப்படி போகணும், என்ன துணி கட்டிக்கணும், என்ன பட்டை போட்டுக்கணும் அப்படின்னு இது அமைப்பு.
ம் ம் ம்.
ஒரு கிறிஸ்துவ மதம் அது ஒரு அமைப்பு.
ம். ம்.
அந்த மதத்துக்குள்ளே அது வழிபாடுகள், சிலுவை போட்டுக்கோ, பேண்ட் ஷர்ட்டு போட்டுக்கோ, இன் பண்ணிக்கோ, கடவுள் கும்பிட்ற இடத்துல ஷூ போட்டுக்கணும் போ, அதெல்லாம் அவங்களுடைய அமைப்பு.
ம். ம் ம். ம். ம்.
ம குரான் முஸ்லீமு அவங்களுடைய அமைப்பு, லுங்கி கட்டிக்கோ, மசூதியில் போனீங்கன்னா உள்ளே போகிறது கடவுள் தொழுகை நடத்துறதுக்கு முன்னே அஞ்சு முறை உன் கை கால் முகத்தெல்லாம் நல்லா கழுவு, அப்புறம் போய் கும்பிடு.
ம். ஆமா ஆமா.
இப்படி இதெல்லாம் மதத்துக்குள்ளே நடக்கிற விஷயம்.
ம்.
கடவுள் விஷயம்.
ம்.
கடவுள் விஷயம்ன்றவனுக்கு மதம் கிடையாது. ஏன்னா அந்த கட்டுப்பாட்டுக்குள்ளே அவன் நிற்க முடியாது. அவனுக்கு தேவை ஒரே பொருள். அது அந்த பொருளை நான் அடையணும். அதுக்கு என்ன இழக்கணும், நான் என்ன செய்யணும்?
ம் ம் ம்.
அதுக்கு ஆடையோ கீடையோ ஒரு சின்னமோ எதுவுமே கிடையாது. அதுக்கு நேற்று கூட இங்கே ஒருத்தர் வந்திருந்தார். ஏழு ஊருக்குள்ளே வள்ளலாருடைய இது நடத்துகிறாராம்.
ம்.
இவ்வளோ மணி போட்டுன்னு வந்திருந்தார். வந்து வீடியோவில் நான் கூட பேசணுங்கன்னாரு. நான் சொன்னேன், ஏழு ஊரில் நடத்துகிற வீடியோக்காரை வர வச்சு எடுத்து நடத்துப்பா, இன்னொரு இடத்துல வந்து நடத்தணும்னு நினைக்காத. வள்ளலார் ஒரு சிலை செய்து எடுத்து போய் வள்ளலார் கொடுக்குறாங்க அவருடைய பக்தருங்க. அவர் உடனே திட்டி அந்த சிலையை போட்டு உடச்சிடுறாரு.
ஓ.
உங்களை தேடுங்கடான்னா ஏன்டா எனக்கோசம் இதெல்லாம் பண்ணின்னுக்கிறீங்கன்றாரு. அவ்வளோ தானே மகானு, அப்படி தானே இருக்கணும் மகானு.
அவ்வளோதான்.
ஆனால் நான் என்ன பண்ணுறேன் பாரு, மலேசியாவில் எனக்கு சிலை செய்து வச்சுன்னுக்குறாங்க. ஏன் சொல்கிறேன்னா, ஒரு மகானுடைய எண்ணம் மனிதனை உருவாக்கணும், அவனை வளர்க்கணும், அவனுக்கு அறிவுரை சொல்லணும்.
உண்மை உண்மை. ம்.
அதான் மகானுடைய வேலை.
ம் ம்.
அவனை அழிக்கிறது இல்லை மகானுடைய வேலை.
இல்லையா? அழிக்கிறோம் மகான் இல்லை, அவன் கொள்ளைக்காரன். அதனால் அப்படி இருக்கக்கூடாது. இது மத கோட்பாடுக்குள்ளே வாழாது. எல்லா மதங்களும் இப்போ புத்த மதங்குது, ஜெயின மதங்குது, இந்து மதங்குது, முஸ்லீம் மதங்குது, கிறிஸ்துவ, இதெல்லாம் மத கோட்பாடு. மதத்துக்குள்ளே தான் இருக்கும். கடவுள்கிட்ட போக முடியாது.
ம்.
கடவுள்கிட்ட போகிறவனுக்கு எந்த மதமும் கிடையாது, மனிதன் மட்டும்தான் பார்க்கணும். அவன் அங்கே வந்து ஜாதி மதம், இவன் கிறிஸ்துவன், இவன் முஸ்லீமு, இவன் இந்து அப்படின்னு பார்க்குறான்னு சொன்னால் அவனுக்கு இன்னும் மனப்பக்குவப்படலைன்னு அர்த்தம்.
ம்.
ஏன் நான் டீ கடையாண்ட உட்காந்துப்பேன், சர்ச்சுக்கு போயிட்டு வருவாங்க. நம்ம வீட்டு பக்கத்தில் பெரிய சர்ச்சு, சர்ச்சுக்கு போயிட்டு வருவாங்க.
ம்.
நான் பாட்டு டீ கடையில் போய் சிவனேன்னு நான் உட்காந்துப்பேன். வரவங்களாம் தொட்டு கும்பிட்டு போயிடுவாங்க. ஏன்னா எனக்கு ஜாதி மதம் கிடையாதும்மா, தாழ்ந்தவன் உயர்ந்தவன் எனக்கு கிடையாது. நீ பணக்காரனா இருந்தால் உன் வீட்டில் என் பேரில் எழுதிட்டு போகிற சொல்லு, இல்லை நீ உயர்ந்த ஜாதியாக இருந்தால் உன்னை என்ன உன் ஜாதியில் சேர்த்துக்க போகிற. நான் நான் தான், நீ நீ தான். உன் பணம் உங்ககிட்ட தான், என் பணம் என்கிட்ட தான். மனுஷன் மட்டும்தான் நான் பார்ப்பேன், மீதி எதையும் நான் பார்க்கறது இல்லைம்மா. வேற்றுமை வரக்கூடாது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். அதுதான் என்னுடைய குறிக்கோள். அப்படி தான் இது வரைக்கும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு போயின்னு இருக்கிறேன்.
சுவாமி, உணவை வந்து குறைத்து பட்னி போட போட தான் வந்து ஆன்மீக முன்னேற்றம்னு சொல்லி சில இடங்கள்ல கூறிட்டு இருக்காங்க. இதை பத்தி உங்களோட கருத்து?
அது உண்மை. மனுஷனுடைய ஆகாரம் எவ்வளோ மனிதனுக்கு அதிகமாகுதோ அவனுக்கு தூக்கம்தான் அதிகம் வரும் இல்லையா?
ம். ம்.
ராஜசம், தாமசம், சாத்வீகம், இந்த மூணு குணங்கள் இருக்குது.
ஆமா. ம்.
முக்குணங்கள் மனிதனுக்குள்ளே இருக்குது.
ம். ம்.
இந்த முக்குணங்களினுடைய செயல்பாடுகள் என்ன அப்படின்னா, அகங்காரம்ன்றது எல்லாத்துலேயும் நான் தான் முதலுக்கணும், எல்லா செயலையும் நான் தான் செய்யணும், என்னை விட யாரும் என்னை விட வளரக்கூடாது.
ம். ம். ம்.
ஊரில் பணக்காரன்னா நான் தான் முதல் பணக்காரன் இருக்கணும், ஊரில் சாவுன்னா நான் தான் முதல்ல சாவணும் அப்படின்றது அகங்காரம்.
ம். ம். ம்.
சாத்வீகம் அப்படின்னா எல்லாரும் சேர்ந்து செய்யலாம், எல்லாரும் வாழலாம் அப்படின்றது சாத்வீகம்.
ம். ம்.
அப்போது இந்த சாத்வீக குணத்தில் நீ போனான்னு சொன்னால் ஆகார கட்டுப்பாடு அவசியம்.
ம். ஓகே.
பண்ணி துண்டுற மாதிரி துண்ணு போட்டோம்னா யானை உருள்ற மாதிரி உருண்டு மாட்டுவோம் இல்லையா?
சரி. ம்.
அதனால் சாப்பாட்டை வந்து தெய்வீகத்தில் போகும்போது இந்த வயிறுனுடைய நிலை என்ன தெரியுமா?
ம்.
இந்த வயிற்றுல பாதி சாப்பாடு தான் போடணும்,
ம். ம்.
பாதி த கால் பாகம் தண்ணி ஊற்றணும், கால் பாகம் காற்று ஓடணும்.
ம். காத்து.
இதுதான் மனுஷனுடைய நிலை. சும்மா கிடைக்குதுன்னு வயிறில் இடமே இல்லாத அதை கொட்டிட்டோம்னா காற்று போக வேண்டியது, தண்ணி போக வேண்டியது இருக்காது, உடம்பு உபாதை தான் வரும் இல்லையா? அப்போது இந்த உடல்நிலை பாதி ஆகாரம் மனுஷனுக்கு சராசரி மனுஷன் சுறுசுறுப்பாக இருப்பான். பாதி காற்று பாதி தண்ணி, இது மூணும் மிக்ஸ் ஆகி தான் மலமும் பிராணனுமா உருவாகுது.
சரி. ம்.
அபான காற்று பிராண காற்று, இது ரெண்டும் இதில் தான் உருவாகுது. அந்த பிராணம் தான் கடவுள்னு சொல்கிறோம்.
ம். ம். ம்.
அப்போது இது அளவோடு வாழ்ந்தான்னா மனுஷனுக்கு உபாதைகள் இல்லை.
ம்.
இப்போ கடிக்கிறது அது ஒரு நோயாக இருக்கும், செத்து போச்சு. அத்தை பூஷணம் அந்த அத்தை துண்ணு போட்டோம்னா நம்ம அதனுடைய உடம்புல இந்த நோய் நமக்கு வரல. பறவை காய்ச்சலுன்றிய செத்து போந்தே துண்ணுங்கிறிய, அது வராதா?
சரிதான் சரிதான்.
சொல்லு. இது மாதிரி கடிக்கிறது, குத்துறது, இடிக்கிறது, இதெல்லாம் துண்ணு போட்டு குணங்கள் அதே மாதிரி மூர்க்கமாக பொண்ணு வா வா அப்படின்ற மாதிரி ஆகிப்போச்சு. ஏன்னா நம்ம எதை சாப்பிட்றோமோ அது ரத்தமாக மாறுது.
ம்
அந்த ரத்தத்திலேருந்து தான் விந்து மாறுது, விந்துலேருந்து தான் குணங்கள் உருவாகுது, அந்த குணங்கள்லேருந்து தான் நம்ம செயல் உருவாகுது.
ம் ம் ம்
இதுக்கெல்லாம் அடிப்படை பேஸ் ஆகாரம்.
ம் ம்.
அப்போது சராசரி மனுஷனுக்கு இது. ஆனால் ஆன்மீகவாதிக்கு அப்படி இல்லை, அளவோடு சாப்பிடணும்.
ஆ ஆ ஆ.
ஏன்னா எல்லா மனுஷனும் பகலை ரா பகலெல்லாம் மூச்சுன்னு இருப்பான், ராத்திரியெல்லாம் தூங்குவான்.
ஆமா ஆமா.
ஆனால் ஆன்மீகவாதி ஞானிகள்லாம் எப்படி தெரியுமா, ராத்திரியெல்லாம் மூச்சிருப்பான், பகலெல்லாம் தூங்குவான்.
ஓ.
இதான் மாறுபட்டவர். இதெல்லாம் புரியாது இல்லையா? இதெல்லாம் நான் உங்கள்கிட்ட சொல்லின்னு என் தலையெழுத்து என்ன பண்ணுறது?
இது பார்க்கறதோட மட்டும் நிறுத்திடாதீங்க. உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே இந்த வீடியோ பத்தி ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. நன்றி, ஆத்மா வணக்கங்கள்.
நாளும் காப்பாய் எங்களையே, என்றும் காப்பாய் எங்களையே.